திமுகனா என்ன, திமுகனா என்னன்னு ஹிஸ்டரியை திரும்பி பார்த்தீங்கன்னா
கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் பலாத்காரம், சங்கிலி பருப்பு, தாலி அரிப்பு,
இதுதான் திமுக. இதாண்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத.
இப்ப சொல்லுங்க, திராவிட மாடல் டூ பாயிண்ட் வரணுமா வரக்கூடாது?
நன்றி டாக்டர் சர்மிளா அவர்களே, thank you. அடுத்ததாக
அம்மா இருந்திருந்தா சிஏஏ என்ஆர்சிக்கு அனுமதி கொடுத்திருப்பாங்களா?
உன்னிடம் பிறர் எப்படி நடந்து கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அதே மாதிரி நீங்க மத்தவங்களுக்கு நடக்கணும். இது பெரியார் சொன்னதுதான். இதை வந்து நான் என்னோட ஒரு இது தத்துவம் மாதிரி இது பண்றேன்.
வாழ்க்கை தத்துவம்.
நீ உன்னிடம் பிறர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று நீ எதிர்பார்க்கிறாயோ அப்படி முதலில் நீ பிறரிடம் நடந்து கொள்வதுதான் ஒழுக்கமாகும் அப்படின்னு இது பெரியார் சொன்னாராம். நான் யோசிக்கிறேன், என்னடா பெரியார் சொன்னது எங்கேயோ மைக்கில் கேக்குதுன்னு பின்னாடியே வருது. லூக்கா அதிகாரம் ஆறு வசனம் முப்பத்தி ஒன்று, அது பைபிள்ல போட்டிருக்குது.
இன்னைக்கு வீடியோவை பொறுத்த வரைக்கும் ஒரு மங்களகரமான ஒரு ராசியான மூஞ்சியை வச்சு ஆரம்பிக்க போறோம்.
அப்படின்ற கேள்வி இருக்கும். உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. பல விதங்கள் இருக்கு. டாக்டர், அப்புறம் நடிகை.
Any guesses? வாய்ப்பு இல்லை, நீங்க யாரும் கெஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதாவது என்னை பார் யோகம் வரும் என்பது போல இவரை பார்த்தாலே பகுத்தறிவு வரும்.
யோ, அவரை பத்தி உங்களுக்கு தெரியாது.
போயா. யார் மச்சான் அவன் ஓவரா பில்டப் பண்றானுங்க?
யார் தெரியுமா? இவர்தான். ஆமா, ஐயா வீரமணி அவர்கள்.
கண்ணு எலும்பு தோலுமா இருக்காரு, பொட்டுன்னு போயிடுவாரு.
உன்னை ஒவ்வொரு கடையில உன் போட்டோ மாட்டி என்னைய பார்த்தா யோகா வரும் யோகா வரும்னு தொங்க விட்டுருக்காங்க. ஆனா வருஷம் பூரா உன்னை நேருக்கு நேரம் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன், எனக்கு கடன் தான் வருது.
ஒரு பேச்சு பேசியிருக்காருங்க. அதாவது உலக நாடுகள் எல்லாம் எப்படி ரஷ்யா stalin ஐ பார்த்து பயந்ததோ அந்த மாதிரி நம்ம மு க stalin அவர்களை பார்த்து ஆரியர்கள் பயந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு.
மாப்பி அதை கூட, இதுக்கு தான் இந்த நாய் இந்த கத்து கத்தி இருக்குது. இந்தா கவிட்டு ஓடு, அப்படி ஒரு ஓரமா போய் வச்சு தின்னு.
ரஷ்ய stalin ஐ பார்த்து பார்க்கறத விட எல்லாரும் உலகமே பயந்தது. அதை விட இந்த stalin ஐ கண்டு ஆரியம் அலறி கொண்டிருக்கக்கூடிய அளவில்
பழசு, பழைய காமெடி, பழசு. போயிருங்க போயிருங்க.
அதுக்கு நம்ம கருத்து சொல்றதுக்கு முன்னாடியே ஐயா வீரமணியை பார்த்தாலே பட்டு நமக்கு வேற ஒருத்தர் இவரை பத்தி சொன்னது ஞாபகம் வந்துருதுங்க, நாஞ்சில் சம்பத் அவர்கள்.
அதுல பேச வர்றார் வீரமணி. அவன் நிரோத்து கம்பெனிக்கு விளம்பரம் கொடுக்க சொன்னாலும் கொடுப்பான், ரூபா கொடுத்தா.
பாருங்க, இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, இப்பவும் அந்த வார்த்தைகள் என்னை ஹாண்ட் பண்ணி கொண்டிருக்கிறது. எனக்கே இப்படி இருக்குது, ஐயா வீரமணி அவர்கள் இதை எப்படி ஹேண்டில் பண்ணாரு அப்படின்னு தெரியல. என்ன
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க. அது என்ன மக்கள் மன்றம், தந்தி டிவியுடைய மக்கள் மன்றம் நிகழ்ச்சியில இப்ப அடிக்கடி நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க. திராவிட மாடல் அரசின் அருமை பெருமைகளை பற்றி பேசுவதற்காக தோழர் சர்மிளா அவர்கள் கலந்து கொண்டார்.
டேய், அப்படின்னா நமக்கு ஒரு அடிமை சிக்கிட்டான்டா. அவன் இந்த ஊர் எல்லையை தாண்டறதுக்குள்ள அவனை வளைச்சு பிடிக்கிறா, விட்டுறாதீங்கடா.
சார், நான் வந்து புதிதா புனிதமான ஒரு செக்ஸ் எடுகேஷன் ஷோ பண்றேன் சார் ஒரு சேனல்ல. எல்லா விஷயத்தையும் நான் அதுல பேசுறேன். என்ன கொண்டு வந்து இப்படி ஒரு இன்னசென்ட் கேரக்டர்ல போட்டீங்கன்னா எவனாவது நம்புவானா சார் பார்த்தா?
குத்து விளக்கு குத்து விளக்கு சத்தியமான குடும்ப குத்து விளக்கு.
பாருங்க, ஐயா stalin அவர்கள் ஊர் ஊரா போய் பயணம் பண்ணிட்டு வராரு. மக்களுடைய ஆரவாரமான அந்த வரவேற்பெல்லாம் பாக்குறாரு இல்லையா? பார்த்துட்டு அப்பப்ப பிரஸ் மீட் எல்லாம் கொடுப்பாரு. கொடுக்கும்போது சொல்லுவாரு, நான் தமிழ்நாடு முழுக்க பயணப்பட்டு வந்துட்டேன், பயங்கரமான வரவேற்பு, மறுபடியும் எப்படா தேர்தல் வரும், நாம போயிட்டு உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டு நம்ம ஆட்சியை கொண்டு வரலாம் திராவிட மாடல அப்படின்னு சொல்லி எல்லாரும் என்கிட்ட கேட்கறாங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இந்த லட்சணத்துல ஒரு இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் ஆளணுமாமா தமிழ்நாடு அப்படியே எழுதிடுவாங்க, பில்டிங் ஃபுல்லா எழுதிடுவாங்க, Karunanidhi mall, Karunanidhi cinema theatre,
Karunanidhi குடிப்பகம்,
Karunanidhi குடிப்பகம், படிப்பகத்துக்கு வைக்கிற குடிப்பகத்துக்கு கருணாநிதி குடிப்பகம் எல்லாம் வச்சுட்டு இவங்க ஆட்சியில ஆடிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ஆடுறாங்க, ஆட்டம் தாங்க தில்லானா மோகனம்லாம் தோத்துறோம் இவங்கள்ட்ட.
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு ஜெயிச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாரா? அதை யார் நம்பலாங்களோ இல்லையோ, நம்ம சர்மிளா அவர்கள் நம்பிட்டாங்க. ஓ, இப்படித்தான் மக்கள் எதிர்பார்க்கறாங்க போலக்குதுன்ட்டு.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
அந்த நிகழ்ச்சியில போயிட்டு திராவிட மாடலின் பெருமைகளை பற்றி ஒரு பத்து நிமிஷம் பேசுறாங்க. கூட்டத்துல ஒரு பின் டிராப் சைலன்ஸ். என்ன இது, எந்த ரியாக்ஷனும் இல்லாம ரொம்ப அமைதியா இருக்கிறாங்க.
என்ன அம்புட்டு பேரும் கிருன்னு இருக்காங்க, நம்மகிட்ட பெருசா எதிர்பார்க்கறாங்களோ, சமாளிப்போம்.
ஒருவேளை நம்ம பேச்சு கேட்டு மெய் மறந்துட்டாங்களோ, ஸ்டன் ஆகி நிக்கிறாங்க போல இருக்குது. இதுதான் சரியான டைம், கேட்டுற வேண்டியதுதான் அப்படின்ட்டு இப்ப சொல்லுங்க, Dravida model two point zero மறுபடியும் வேணுமா வேணாமா?
Dravida model two point வரணுமா வரக்கூடாது?
த்ரீ.
இதுக்காயா இவ்வளோ நேரம் அமைதியா இருந்தீங்க? நான் பேசி முடிச்சுட்டு போகும்போது வேற அங்க நடுவுல அசோகவர்ஷினி கூடுதலா அதுல இன்னும் கொஞ்சம் உற்சாகமூட்டும் வகையில நன்றி சர்மிளா அப்படிங்கிறாங்க அங்கிறவங்க எல்லாம் கத்தன உடனே.
நாங்க உன்னை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம். என்ன சொன்னான்னா
எல்லாம் கேட்டேன். அவளாச்சு சாப்பிட்டா சொன்னா. நீ ரணகலமா சொல்லி என்னை உசு பெத்தி அளவப்ப
அசிங்கப்படுத்துறீங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லி உட்காந்துட்டு வராங்க. அடுத்த தடவை மக்கள் மன்றத்துக்கு வருவாங்களான்னு தெரியல. வந்தாலும் இந்த கேள்வியை சத்தியமா கேட்க மாட்டாங்க.
இன்னும் கொஞ்சம் பிராக்டிஸ் பண்ணிட்டு வந்து பாடுறியா நெக்ஸ்ட் டைம்?
திருப்பி வரவே மாட்டேன்.
கூட்டணி வச்சீங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு. அதுக்கு முன்னால இனி செத்தாலும் பாஜகவோட கூட்டணி இல்ல அப்படின்லாம் பேசுனீங்க. இப்ப கூட்டணி வச்சுட்டீங்க.
இனி எந்த சூழலிலும் எந்த காலத்திலும் காங்கிரஸ் கட்சியோடு விடுதலை சிறுத்தைகளுக்கு எந்த தொடர்பும் இல்லை.
ஆத்தா, இவருதான் மானஸ்தன். வணக்கம். மானஸ்தனா? மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே.
எல்லாத்தையும் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்ல கூவி கூவி விற்ற நம்முடைய தமிழ் திரையுல திரையுலகத்தை சேர்ந்த நம்முடைய நட்சத்திரங்கள் பிரபலங்கள் எல்லாரும் இப்பொழுது வேற ஒரு ப்ராடக்டை கூவி கூவி விற்க ஆரம்பித்துள்ளனர். அதுதான் திராவிட மாடல்.
நாய் வேணுமாண்ணா? சூப்பராக குளிக்கும், கையிலா கொடுக்கும்.
எவ்வளோடா?
இருபத்தஞ்சாயிரம் ரூபா.
எவ்வளோ?
இருபத்தஞ்சாயிரம் ரூபா.
ஏய் போங்கடா.
அண்ணா ப்ளீஸ்ண்ணா.
ஏய் போங்கடா.
நம்ம பார்த்திருப்போம் இந்த கடந்த சில வாரங்கள்லயே வடிவேலுல ஆரம்பிச்சு சிவகுமார் அவர்கள் போய் இன்னும் சிவகார்த்திகேயன் அவங்க இவங்க எல்லாரும் பேசிட்டு இருக்கிறாங்க.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
நம்ம சத்யராஜ் அவர்கள்லாம் சொல்லவே தேவையில்ல. அவர்லாம் ஒரு காலத்துல ஈமுக்கோழியவே வித்தவர். ஈமுக்கோழி வாங்கி வியாபாரம் பண்ணி பாருங்க அமோகமா இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசி அமோகமா ஒரு வேலையை பார்த்து போட்டு போனாரு. ஒரு நானூறு குடும்பம் நடுத்தருவில் நின்னுச்சு.
இல்ல அங்க உட்காந்துட்டு இருந்தா பாட்டில் எடுத்து மண்டை ரெண்டுல அடிச்சிருவோம், பரவாயில்லையா? ஏன்டா சங்கு சக்கரம் விடுற அளவுக்கு அவ்வளவு பெரிய மண்டை வச்சிருக்கிறியா? அதுல கொஞ்சமாவது அறிவு வேணா.
பொம்மிஸ் நைட்டிகளை விற்ற, அதாவது விளம்பரத்தில் நடித்த தேவயானி அவர்கள், அதுக்கப்புறம் அக்னி முறுக்கு கம்பிகள் நாசர் அவர்கள், இவங்கெல்லாம் இப்ப திராவிட மாடலை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல விட்டா இன்னும் கூடிய விரைவில் திராவிட மாடல் பிராண்ட்ல பாத்தீங்கன்னா பல்வேறு ப்ராடக்ட்டுகளை தயாரிக்க ஆரம்பிச்சு.
சார் இந்த லேகிய வாங்கி சாப்பிட்டீங்கன்னா ஐயோ போன வாரம் பண்ண வியாபாரத்தை சொல்றமே. ஐயா வாங்க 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 வாங்க. வந்துருங்க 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 வந்துருங்க. ஐயா கள்ள நோட்டா நல்ல நோட்டான்னு கண்டுபிடிக்கிற மிஷின் வந்திருக்கு சார்.
எனக்கு தெரிஞ்ச டாக்டர் புதுசா ஒரு ஆஸ்பத்திரி ஆரம்பிச்சிருக்காரு, வந்து ஒரு ஊசியை போட்டு போங்க.
ஊசியை போட்டு போவா? நான் எதுக்கு ஊசி போடணும்?
நீங்க முகராசியான ஆளா இருக்கீங்க, வந்து ஒரு ஊசியை போட்டு போனீங்கன்னா அப்புறம் அந்த ஆளுக்கு அதுவா வியாபாரம் ஓடிக்கும்.
டேய்.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால்.